நமஸ்காரம். இன்றைக்கு நாம் முக்திகோபநிஷத் உடைய மூணாவது பாகம் பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், ராமர் வந்து அனுமாருக்கு முக்திக்கு வழி என்ற மார்க்கத்தை போதிக்கிறது தான் அந்த முக்திகோபநிஷத்தில். அன்றைக்கி நாம் பார்க்கும்போது சொன்னோம், மனுஷன் முக்தி அடையணும்னா முக்கியமாக ஃபஸ்ட்டு தேவை என்னென்னா நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட், ஆழ்ந்த மனசில் இருக்கிற அந்த பழைய கசப்பான நினைவுகள், அதை சொல்லுவோம் இம்ப்ரெஷன்ஸ் சொல்லுவோம். அந்த இம்ப்ரெஷன்ஸை வந்து நம்ம அழிக்கணும். ஏன்னா இது அறியாமையினால் ஏற்பட்டது. மனுஷனுக்குள்ள அந்த அரக்க குணமானது காமம், குரோதம், துவேஷம், பொறாமை, ஈர்ஷை, இதெல்லாமே வந்து நடைமுறை வாழ்க்கையில் நடக்க போகும்போது நடக்கிற சம்பவங்கள்னால அந்த சம்பவங்களுடைய விளைவுகள், ரியாக்ஷன்ஸ் சொல்லுவோம். அது வந்து நம்மளுடைய ஆழ்ந்த மனசில் பதிஞ்சிடும். இதுதான் நம்ம இம்ப்ரெஷன்ஸ் சொல்கிறது. ஸோ இந்த இம்ப்ரெஷன்ஸ் வந்து திருப்பி திருப்பி அதே மாதிரி சம்பவம் சந்திக்கும் போது, அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் வரும்போது அதெல்லாமே வந்து சேர்ந்து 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 அது பெரிய மலை போல் ஆகிடும். எப்போ அந்த மாதிரி மலை போல் ஆகுமோ அது வந்து நம்மளுடைய குணங்களாக மாறிடும். ஒரு மனுஷனுடைய நல்ல குணங்கள், கெட்ட குணங்கள் எல்லாமே வந்து அவன் ஆழ்ந்த மனசில் பதிஞ்சிருக்கிற அவனுடைய இம்ப்ரெஷன்ஸ் பேஸ் பண்ணி இருக்கும். அவனுடைய பழைய கசப்பான சம்பவங்கள், க தவறான ச தவறான உணர்வுகள், அதை வந்து மனசில் பதிய ஒவ்வொரு செயலுமே நம்ம செய்யக்கூடிய செயல்கள், அதோடைய விளைவுகள் எல்லாமே நம்மளுடைய ஆழ்ந்த மனசில் பதியும். அது இம்ப்ரெஷன் சொல்லுவோம். ராமர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஞானம் ஞானம் ப ப ஞானத்தை அடைந்தவர்கள் என்ன விரும் என்ன தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னா, மனசில் அந்த ஆழ்ந்த மனசில் அந்த கசப்பான அந்த கெட்ட சம்பவங்கள் வந்து இருக்கிற வரைக்கும் நம்ம மனசில் அந்த பந்தம், அந்த பற்றுன்றது இருந்துகிட்டே இருக்கும். அந்த பற்றற்ற நிலை வரணும் அப்படின்னா நம்ம ஆழ்ந்த மனசில் பதிஞ்சுட்டு பதிஞ்சிருக்கிற அந்த பழைய கசப்பான அந்த அந்த கெட்ட நி நினைவுகள் எல்லாமே வந்து அது அழியணும். அதனால் அனுமார்கிட்ட அவர் சொல்கிறது என்னென்னா, உன்னுடைய ஆழ்ந்த மனசில் இருக்கிற அந்த கெட்ட நினைவுகள் எல்லாத்தையுமே முதல்ல அழிச்சிடு. அதை அழிச்சாதான் ஜீவன் முக்திக்கு வழி கிடைக்கும்ன்றார்.
எப்போ இந்த வந்து நம்ம ஆழ்ந்த மனசில் இருக்கிற அந்த கசப்பான அந்த நினைவுகள் எல்லாமே அழியிறதோ நம்ம மனசு தூய்மை அடையணும், பியூராக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு சம்பவம் சந்திக்கும்போது அதே சம்பவம் முன்னாடி நம்ம சந்திச்சு சந்திக்கும் போது நம்மளுடைய என்ன உணர்வுகள் ஏற்படுதோ அதுதான் எப்பயுமே வந்துகிட்டே இருக்கும். எப்போ அந்த உணர்வுகள் நம்மளுடைய பழைய நினைவுகள் அழிச்சிடறோமோ மனசு வந்து அடுத்த நிலையில் அந்த சம்பவங்களை சந்திக்கும் போது சிதப்பிரக்ய நிலையில் எந்த ஒரு பற்று இல்லாத நிலையில் மனசு செயல்பட ஆரம்பிக்கும். அப்போ மனசு தூய்மை அடையுன்றார். இதை அடையணும்னா முக்கியமாக வந்து அந்த ஆழ்ந்த மனசில் இருக்கிற அந்த நினைவு எல்லாத்தையுமே அழிக்கணும். அதை அழிக்கணும் அப்படின்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னா, மனசு எப்பயுமே தூய்மையாக வச்சுக்கிறதுக்கு என்னை எனக்கு நீ சரணடைன்றார். என்னை பற்றியே நினச்சுன்றார். என்னை பற்றி மீன்ஸ் கடவுளாகிய நான், ராமர். ஸோ பரமாத்மா நினச்சுட்டே இருக்கும்போது மனசு வந்து எப்படின்னா ஒரு ரெக்கார்ட் பிளேயர் போல், இப்போ பழசு ஏற்கனவே ரெக்கார்ட் ஆகி உங்களை கான்ஷியஸ் சப்கான்ஷியஸ் மைண்டில் இருக்குது அப்படின்னா, இப்போ இந்த நேரம் நம்ம வந்து புதுசாக ரெக்கார்ட் பண்ணுறோம். என்னது? ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய. இந்த மாதிரி எந்நேரம் நம்ம செய்யக்கூடிய காரியத்தில் தெய்வ தியானத்தோட அந்த உச்சரிப்பு செஞ்சுட்டே இருக்கும்போது நமக்குள்ளே நம்ம இது வந்து என்ன ஆகும்னா புதுசாக ரெக்கார்ட் ஆகுது, ரெக்கார்டு அந்த பழசை வந்து அழிச்சுட்டே வர ஆரம்பிக்கும். ஸோ பழசை அழிக்கணும்னா நம்ம முதல்ல தெய்வத்துக்கு சரணடையணும். அதை சரணடைஞ்சு தெய்வ தெய்வ நாமஸ்மரணம் சொல்லிகிட்டே மனசுக்குள்ளே இருக்கும்போது அந்த பழைய நினைவுகள்லாம் அழிஞ்சு தெய்வ நினைவுகள் வந்து மனசில் பதிய ஆரம்பிக்கும். எப்போ அது பதியுதோ அப்போ தான் வந்து மனசு தூய்மை அடைஞ்சு அது பற்றற்ற நிலைக்கு வந்து அது வந்து நம்மளை தெய்வத்தன்மைக்கு, that is சமாதி நிலைக்கு கொண்டு போகிறதுக்கான வழிவகுக்கும் அப்படின்றாரு. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம வந்து கர்மா, இந்த கர்ம பலன்கள், நம்மளுடைய கர்ம செயல்கள் இந்த பூமிக்கு வந்திருக்கிறது எதுக்கு அப்படின்னா, நாம் முன் முன்னால் செஞ்ச அந்த கர்ம வினையை நம்ம கழிக்க தான் வந்திருக்கோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அது எப்படி கழிக்க முடியும் அப்படின்னா, நம்ம இந்த பிறவியில் செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாமே முழு ஈடுபாடோட பற்றற்ற நிலையில் செய்யும்போது தான். இது பற்றற்ற நிலையில் செய்யணும்னா முக்கியமாக என்ன தேவைன்னா, நம்ம எது மேலேயுமே ஆசைப்படக்கூடாது. பணத்து மேலே ஆசைப்படக்கூடாது, குழந்தைங்க மேலே, எது மேலேயும் ஆசைப்படக்கூடாது. எந்த ஒரு செயல் செஞ்சாலும் சரி, அதை வந்து ஒரு கடமையாக பற்றற்ற நிலையில் எது கிடைச்சாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது, எது போனாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது. தோல்வி அடைஞ்சாலும் அதை ஏற்றுக்கணும், வெற்றி அடைஞ்சாலும் ஏற்றுக்கணும். எது மேலேயும் பற்று இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் கசப்பான சம்பவங்கள் நடக்குது அப்படின்னா இது கெட்ட கழமா கழிஞ்சதுன்னு சொல்லிட்டு கடவுளுக்கு அதை அர்ப்பணம் பண்ணுற மாதிரி நிறைய பக்குவத்துக்கு வர்றதுன்றது ரொம்ப எப்போ மனசு அந்த நிலைக்கு வர ஆரம்பிக்குதோ அப்போ வந்து உண்மையான ஜீவன் முக்தி பாதையில் நம்ம செல்ல ஆரம்பிக்கிறோம்னு அர்த்தம். ஸோ மனுஷன் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நாம் எதுக்காக பிறந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே செஞ்ச கர்மாவை கழிக்க தான் தவிர புதுசாக எதுவும் நம்ம சேர்த்துக்கிறதுக்கு இல்லை. நம்ம எந்த நம்ம எதுவுமே வந்து லாபத்துக்கோ நஷ்டம் லாபம் நஷ்டம்ன்றதெல்லாம் அடையிறதுக்காக வரலை. ஏன்னா இந்த பிறவி விட்டு இந்த ஆத்மா இந்த உடலை விட்டு பிரியும் போது நீ எவ்வளோ கோடி சம்பாதிச்சாலும் எதையுமே நீ எடுத்துன்னு போக முடியாது. எவ்வளோ சொத்து சேர்த்தாலும் நீ எதையுமே எடுத்துன்னு போக முடியாது. அப்படி இருக்கும்போது எதுக்கு இவ்வளோ சேர்க்குறோம் அப்படி? ஏன்னா அதை பார்த்தீங்கன்னா மக்கள் அந்த பற்றற்று, இன்றைக்கி ஒரு லட்சம் சம்பாதிச்சா நாளைக்கு ஒரு கோடி சம்பாதிக்கணும், பத்து கோடி சம்பாதிக்கணும், நான் பெரிய எம்பையர் க்ரியேட் பண்ணணும், நான் இந்த நிலைக்கு வரணும், அந்த நிலைக்கு வரணும், எல்லாம் செஞ்சுட்டு அவன் வந்து எந்நேரமே வந்து அவன் வந்து பதவி, பணம், பொருள், மனம், மண், பொன் அது மேலே ஆசைப்பட்டு பட்டு மனுஷன் தன்னுடைய அதை அடையிறதுக்காகவே முயற்சி எடுத்து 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 மன நிம்மதி இல்லாமல் வாழ்க்கையை நடத்தின்னு இருக்கான். இது இது எதுவுமே நம்ம கூட வரப்போகிறது கிடையாது. ஆனால் இது எதுவுமே வரப்போகிறது கிடையாது. அதுக்காக நம்ம வந்து எதுவுமே வேண்டாம்னு அமைதியாக இருக்கிறதில்ல. நாம் கடமையை செய்கிறதுக்கு என்ன தேவையோ அந்த கடமையை செய்கிறதுக்கு தேவையானது நம்ம முழுமையாக ஈடுபாடோடு செயல்படுத்தணும். அது நம்ம சம்பாதிக்கிறதோ அதை வாங்கிறதோ அவங்க நம்ம கடமையை செய்கிறதுக்கும் போது அது இது இவங்க என் குடு என் குடும்பத்துக்கு நான் செய்ய வேண்டிய கடமை, இது என் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை, என் குழந்தைக்கு செய்ய வேண்டிய கடமை, இது செய்வதற்கான முயற்சிகள் நான் என்னென்ன எடுக்கணுமோ என்னுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி அது முழுசாக செயல்படணும். இது செயல்படுறதுக்குனால அவங்க நல்லா அவங்க நான் வந்து என் பையனை படிக்க வைக்கிறேன்றது அது பற்று பற்று எதுவும் வைக்கக்கூடாது. இது கடமை, பெத்த கடமை நம்ம செயல்படுத்தணும். ஸோ அந்த கடமையை செய்யணும். அது பற்று இல்லாத நிறைய செய்ய ஆரம்பிக்கும் போது கர்மா கழியும். இப்போ நம்மளுடைய மனசில் வந்து அந்த பழைய நினைவுகள் எது அழியாமையே இருந்தால் நம்ம என்ன தான் சமாதி நிலைக்கு போனாலும் ஜபம் பண்ணிட்டு இருந்தாலும் அது எந்த பலனும் கொடுக்காதுன்றார் ராமர். ஸோ நீ வந்து எவ்வளோ ஆழ்ந்த நிலைக்கு போய் அமைதியை தேடி போனாலும் நம்மளுடைய அந்த கசப்பான சமூகம் ஆழ்ந்த மனசில் இருக்கிற வரைக்கும் அது உன்னை இழுத்து உன்னுடைய அமைதியை கெடுத்துகிட்டே இருக்கும். அதான் நிறைய பேர் பார்ப்போம், நான் தியானம் பண்ணும்போது இன்னும் நிறைய நிறைய சிந்தனைகள் வந்து மண்டையை வெடிக்கிற மாதிரி அதுதான் விட்டுறோன்னு சொல்லுவோம். காரணம் என்னென்னா அந்த இம்ப்ரெஷன்ஸ் வந்து வெளியில் வந்துகிட்டே இருக்கும், அது நம்ம டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கும். அது மேலே பற்று வைக்க ஆரம்பிக்கோம்னா நம்மளுக்கு உண்மையான சமாதி நிலையை அடைய முடியாதுன்றார். ஸோ அதே மாதிரி நம்மளுடைய இந்த ஐம்புலங்கள் இருக்கு இல்லையா, கண், காது, மூக்கு, நாக்கு, தோல், இதெல்லாமே வந்து பார்த்தோம்னா வெளிப்புற ஈவன் சம்பவங்களை பார்க்கும்போது அது மேலே இந்த மனசு, அந்த அறிவு, அந்த அது வந்து அந்த ஈகோன்ற பற்று மேலே வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்கலி அதுக்கு வந்து மனசு, அந்த கண் அதை பார்த்த உடனே அது இழுக்கப்படுறது. அதனால் ஆசை உருவாகிறது. அதை அடையணும்னு நினைக்கும் போது அது முழு மூச்சோடு அதை அடையிறதுக்காக போகுது. அது சுயநலமான செயல், அடையணும். ஒரு ஆசையை அடையணுன்றது ஒரு சுயநலமாக செய்யணும். அதே நான் கடமைன்றும்போது அது சுயநலமற்ற செயல். எதுவுமே நம்ம கடமை ஒண்டி தான் பார்க்கணும் தவிர ஆசையாக பார்க்க, ஆசையானும் போது என்ன ஆகுதுன்னா நம்ம கடமையை தவறி அதை நோக்கி, ஆசையை நோக்கி போவோம். ஒரு பொண்ணு அடையணும்னாலும் இடம், ஒரு நிலம் அடையணும், இது எப்படியாவது அடையணும், அது யார் தடை வந்தால் அவனை அழிச்சிட்டு நான் வரணும் போது அது ஆசை, அது பேராசையாகும். அப்போ மனசுக்கு அந்த நிம்மதி ஏற்படாது, கர்மா ஆடாயிட்டு இருக்கும். ஸோ நம்ம வந்து இந்த ஐம்புலங்களை வந்து தெய்வத்தன்மையில் கொண்டு வரணும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம எந்த பொருளை பார்த்தாலும் சரி, அந்த எதிர்க்க இருக்கிற மனுஷனோ பொருளை எது இருந்தாலும் அது மேலே அதுக்கு அதை நோக்கி நம்ம செயல்படணும் அப்படின்னா அது கடமையில் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு நம்ம கடமையை நம்ம செய்ய வேண்டிய கடமை அதுக்கு என்ன அன்றது உணர்வோட இந்த பற்று நிலை பற்ற நிலையில் செயல்படும் போது தான் உண்மையாக அந்த நமக்குள்ள ஆழ்ந்த மனசில் பதிஞ்சிருக்கிற அந்த இம்ப்ரெஷன்ஸ் அழியுன்றார். அதே மாதிரி நம்மளுக்குள்ளே இருக்கிற அந்த வாசனாஸ், வாசனாஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அந்த முன்பிறவியில் அந்த நம்ம இது வரைக்கும் வந்த எக்ஸ்பீரியன்சஸ். இப்போ வந்து ஒரு மனுஷன் வந்து எந்த நிலையில் இருந்தால் மண், புழு, பூச்சி, மரம், செடி, கொடி, மிருகம். அந்த மிருகத்தில் பார்த்தோன்னா மாம்சத்தை சாப்பிட்ற மிருகம், அதுக்கப்புறம் மாம்சமும் வெஜிடேரியன் சாப்பிட்ற மிருகம், அப்புறம் வெஜிடேரியன். ஸோ இந்த மூணு கேட்டகரி. ஸோ இதெல்லாம் அவன் கடந்து வந்திருக்கிறதுனால அவனுக்குள்ளே ஆழ்ந்த மனசில் இந்த பழைய பாஸ்ட் எக்ஸ்பீரியன்சஸில் இந்த வாசனாஸ் இது மேலே பற்று, அந்த ஒரு மாம்சத்து மேலே பற்று, அதை அழிக்கணுன்றது மேலே ஒருத்தன் ஒருத்தன் அழிச்சு நான் ச சம்பாதிக்கணுன்ற மாதிரி, ஒருத்தன் அழிச்சு நான் ஒருத்தன் அடையணுன்ற ஒரு பற்று. ஒரு மான் இருக்குன்னா அந்த மானை போய் அழிச்சு கீழ்ச்சி சாப்பிட்றது ஒரு ஒரு சிங்கம். அந்த சிங்கமாக நான் இருந்திருக்கேன், மானாகவும் இருந்திருக்கேன், அந்த க கடந்து வந்திருக்கேன் போது எனக்குள்ளே அந்த மானோட பயம் இருக்குது, சிங்கத்தோட அந்த ஒரு குரோதத்தன்மையும் இருக்குது. ஸோ பயம்ன்றது தமசிக் குணம்னா குரோதத்தன்மைன்றது ரஜசிக் குணம். ஸோ மனுஷனுக்குள்ளே ரெண்டுமே இருக்குது. ஏன்னா இதை ரெண்டையும் கடந்து வந்திருக்கான் அவன்.
ஸோ இது வந்து எந்த நேரத்தில் எந்த ஸ்டேஜில் நம்ம உணர முடியும் அப்படின்னா, இந்த உபனிஷத்துக்கள் படிக்கிறது போது நமக்கு உணர முடியும். அந்த காலத்தில் வந்து நம்ம ரிஷிகள் முனிகள்லாம் வந்து இதை இந்த வாசனாஸ் பற்றி உணர்ந்ததுனால அது சரி நமக்கு நமக்கு முன்னாடி நம்ம எப்படி செயல்படுறோன்றது தெரியாமல் இருக்குது. அந்த வாசனை நம்ம எப்படி இருக்கிறது தெரியாமல் இருக்குது. அதுதான் அஜ்ஞானன்றது. எப்போ ஞானம் பிறக்குதோ நம்ம செய்யக்கூடிய செயலில் வாசனை நமக்குள்ளே எப்படி நம்மளை தாக்குது அந்த உணர்வு ஏற்பட ஆரம்பிக்கும் போது அதை எப்படி நம்ம தவிர்க்கணுன்ற முயற்சி நம்ம எடுக்க ஆரம்பிப்போம். நம்மளுடைய அந்த அன்ஸ்டடி மைண்ட் சொல்லுவோம். மனசு வந்து குரங்கு போல் இந்த பக்கம் அந்த பக்கம் தாவின்னு இருக்கும். நம்ம வந்து எப்பவுமே ஓகே நம்ம திருடமாக இருக்கணும் எது, ஆனால் ஒரு ஒன்றத்தை பார்த்த உடனே கண் அதுக்கு இழுக்கப்படுறது ஒரு ஆசை உருவாகிறது. ஆசையப்படக்கூடாதுன்னு நம்ம நினைப்போம், ஆனால் நம்மளுக்கே தெரியாமல் ஒரு ஆசை உருவாகாது. அந்த ஆசையை அடையணும்னு முயற்சி எடுக்கும்போது அதுக்குள்ளே ஏற்படக்கூடிய பலவிதமான ஏற்றத்தாழ்வுகள் வந்து நம்மளுக்கு பயத்தை, கோபத்தை, வெறுப்பை எல்லாத்தையும் உண்டு பண்ணுறது. இந்த ஆசைகள் காரணத்தினால அதை அடையணும்னு நினைக்கிற காரணத்தினால என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம க கடமையை தவற ஆரம்பிக்கும் போது என்ன, கடமையை செஞ்சால் தான் கர்மா கழியும். ஆனால் ஆசைகளுக்கு பலியாகும் போது கர்மா இன்னும் ஆட் ஆகிட்டே போகும். ஆட் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து இந்த இந்த பிறவியில் பிறவி பிறக்கிறோம், அப்புறம் வந்து முதிய முதிய நிலை அடைகிறோம், இறக்குறோம். ஆனால் இந்த கர்மாக்கள் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயுமே நம்ம ஐயா அறியாமைனால ஏற்றுண்டு அதிகமாக வந்து நம்ம கர்மாக்களை கூடிக்கொண்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு பிறவிகள் மேலே பிறவிகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதை தவிர நம்மளுக்கு முக்தி என்ற நேரம், முக்தி என்றது ஏற் முக்தி பாதையில் போகிறதுக்கே நம்ம மனசு பக்குவம் அடையாமல் போயிடும். ஸோ இது இந்த உபநிஷத்து தெரிஞ்சுக்கிறது மூலிமா நம்ம முதல்ல அந்த வெளிச்சத்துக்கு வரோம். நம்மளுக்கே தெரியாமல் நம்ம வாசனாஸ், நம்மளுடைய பழைய நினைவுகள், இது எல்லாமே நம்மளை எப்படி நம்ம கர்மாக்களை ஆட் பண்ணிட்டு போய் நம்மளை சா நம்மளை முக்தி மார்க்கத்துக்கு போகாமல் தடுக்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கும் போது தான் அதுக்கப்புறம் அதை எப்படி நம்ம தவிர்க்கலான்ற முயற்சி எடுக்க முடியும். என்ன சொல்கிறாங்கன்னா, by the pulsation of vasana there is a pulse, by the influence of vasana the pulsation of prana, from it comes vasana again. அப்படின்னா இப்போ அந்த பழைய வாசனாஸ் இருக்கும்போது ஸோ மனுஷன் வந்து அந்த குரூர முகம் மா மாம்சத்தை சாப்பிட்ருக்கு. ஸோ அந்த மாம்சம் வந்து நம்ம வீட்டில் டெய்லி இந்த சின்ன வயசுலேருந்து ஆரம்பிப்போன்னு ஆரம்பிக்கும்போது அந்த மாம்சத்தை போட்டோன்னா அதை சாப்பிடணும்னு தோணுது. ஏன்னா இது காரணம் என்ன, அந்த இம்ப்ரெஷன்ஸ், அந்த வாசனை மனசில் பதிஞ்சிருக்கு. அப்போது இந்த நிலையில் அந்த மாம்சத்தை பார்த்தோன்னே சாப்பிடணும்னு தோன்றுறது என்ன ஆகுதுன்னா, அந்த பல்சேஷன் ஆஃப் பிராணா அப்படின்னா நம்ம மனசு, அந்த மனசுக்குள்ளே அந்த அறிவு அது வந்து என்ன பண்ணுறது, அந்த அந்த பழைய நினைவுகள்கிட்ட போய் இழுக்க ஆரம்பித்த உடனே உடனே நம்மளுக்கு அந்த ஆசை வந்து அதை அடையணும்னு நினைக்கிறது. ஸோ வாசனாஸ்லேருந்து இந்த நிலையில் அது செயல்படுத்தும் போது அதோட ஆசை உருவாகி அந்த திரும்பி வாசனாஸ் உருவாகிட்டு இருக்குது. இதுக்கு எண்டே இல்லாமல் போயிட்டே இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், என்னாகும்? கர்மா மேலே கர்மா நம்ம ஆட் பண்ணிகிட்டே போய் அல்டிமேட்லி என்னாகும்? நம்ம ஜீவன் முக்தி பாதையிலேருந்து விலகி போயிட்டே இருப்போம். அது தெரிஞ்சுக்கணும். நம்ம அந்த பாதையெல்லாம் விலகி போயிட்டு இருக்கிறோன்ற விஷயத்தை தெரிஞ்சுன்னு நம்ம சரியான பாதையில் போகணும் அப்படின்னா. ஸோ இந்த ம மனுஷனுடைய மனசு வந்து ஒரு ம மரம் ஒன்று நினச்சிட்டோம் அப்படின்னா, மனுஷன் அந்த மனசு அந்த அந்த pulsation of prana and vasana are two சீட்ஸ்ன்றார். So இந்த நே இந்த நேரம் என்னுடைய மனசு அந்த அறிவு எப்படி செயல்படுறது அப்படின்னா, என்னுடைய முன் ஜென்மத்திலேருந்து நான் கொண்டு வந்த என்னுடைய வாசனா அது ரெண்டும் அதை திருப்பி எனக்கு வந்து அந்த தூண்டுறது, அதை அடையணும், அதை சாப்பிடணும். இந்த ரெண்டுமே வந்து ரெண்டு விதைகள் போல். இது pulsation of prana and vasanas. இது ஒன்று அழிச்சோன்னா இன்னொன்று ஆட்டோமேட்டிக்கலி அழிஞ்சிடும்ன்றாரு. அதை ஒன்று அழிக்கிறது என்னென்ன அர்த்தம்? நம்ம மனசில் பதிஞ்சிருக்கிற அந்த பழைய வாசனாஸ், அந்த பழைய இம்ப்ரெஷன்ஸை அழிச்சேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கலி மனசு வந்து இந்த சாத்வீகமான பாதையில் வந்து அந்த வாசனாஸ் ஃபுல்லாக அழிஞ்சிடும்ன்றார். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா தியானம் பண்ணணும், சுவாமிக்கு சரணடையணும். இந்த சரணடை சுவாமி நாமத்தை உச்சரிச்சுட்டே இருக்கும்போது நம்ம மனசில் புதுசாக ரெக்கார்டாகிற அந்த தெய்வத்தன்மை வந்து பழசு இருக்கிற அந்த இம்ப்ரெஷன்ஸ் வாசனாஸ் அழிச்சுட்டே வர ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்குள்ள அந்த பற்றற்ற நிலையானது எல்லா வேலையும் செய்வோம், எது மேலேயும் பற்று இல்லாமல். ஏன்னா நம்ம புரிஞ்சுட்டு இருக்கோம், இந்த நேரம் நான் செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாமே வந்து என் கர்மா கழிக்கிறது தான், புதுசாக நான் கர்மா சேர்த்துக்கூடாது, என்னோடய வாசனாஸ் வந்து என்னை திருப்பி ஆசைக்கும் காமத்துக்கும் இழுக்கக்கூடாது, என் கடமையில் முழுசாக ஃபோக்கஸ் பண்ணணும், என் கர்மாவை கழிச்சுட்டே வரணும் அன்ற பக்குவத்துக்கு நம்ம தெய்வத்தன்மையை நம்ம மனசை கொண்டு வரும்போது தான் ஏற்படும். அப்படி வர வர ஆரம்பிக்கும் போது என்னன்னா, நம்ம உண்மையான மனசு நம்ம முக்தி மார்க்கத்துக்கு போகிறதுக்கான வழி ஏற்படும்னு சொல்லிட்டு ராமர் அனுமார் சொல்கிறாரு. மற்ற மார்க்கம் அடுத்த வாரம் பார்ப்போம். நன்றி.